பொழுது வாசனை திரவியங்களோடு வெளிநாட்டிலே இருந்து நானா வாங்கி அனுப்பியது வாப்பா வாங்கி அனுப்பியது கணவன் வாங்கி அனுப்பியது என்று சொல்லி அவற்றை எல்லாம் அடித்துக் கொண்டு வீட்டிலே இருக்கிற நகரமான ஆண்களோடு சந்தோஷமாக இருங்கள் நல்ல ஆடைகளோடு இருங்கள் கவர்ச்சிகரமாக இருங்கள் உங்களுடைய கணவனுக்கு முன்னால் ஆனால் இப்பொழுது எல்லாம் மாறி நடக்கிறது வீட்டிலே இருக்கிற பொழுது பல வருடங்கள் ஊ ஆடையோடு அதை கிட்ட நெருங்க முடியாத வீரரை வாசத்தோடு இருக்கிற ஒரு ஆடையோடு பக்கம் கிழிந்து போய் இருக்கிற ஒரு ஆடையோடு கணவனுக்கு முன்னால் நடந்து தெரிகிற அதே பெண் வெளியிலே போவோம் பாருங்கள் என்றால் மலத்திய கலக்கிலே வீட்டிலே இருந்து இல்லாத பொல்லாத மேக்கப்புகளை எல்லாம் பண்ணி வெளியிலே போகிற பொழுது ஆடம்பரமாக தன்னுடைய அழகை வழிகாட்டி வருகிறாள் என்றால் இந்த பெண்ணுக்குரிய சட்டம் என்ன என்பதை மனச்சாட்சி உள்ள

o